om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ என்னுடைய கோயிலுக்கு என்னை பார்க்க வரலைனாலும் நான் உன் வீட்டுக்கே உன்னை பார்க்க வந்துட்டேன் பாத்தியா? நிச்சயமாக இன்று முதல் உன் வாழ்வில் நான் உனக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நிறைவேற்றி தரப்போறேன். நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன், மன நிம்மதியோடு வாழ வைப்பேன்னு எத்தனையோ முறை சொல்லியும் கூட அது சரியாக நடக்காம நீ சங்கடப்பட்டுக்கிட்டும் கஷ்டப்பட்டுக்கிட்டும் இத்தனை நாள் வாழ்க்கையில் ரொம்ப வருத்தப்பட்டுட்ட. அதனால தான் நீ சங்கடப்பட்டது, கஷ்டப்பட்டது, கவலைப்பட்டது, வருத்தப்பட்டதுன்னு எல்லாத்தையும் போக்கி நான் உன் கூட உனக்கு துணையாக இருந்து நல்லதை செய்யணுன்ற எண்ணத்தோடு உன் வீட்டுக்கே வந்து உக்காந்துட்டேன் செல்வமே. யாமிருக்க பயமேன்னு நீ கேள்விப்பட்டிருப்பாய் தானே? இப்போது நானே உன் வீட்டுக்கு வந்த பிறகு இனி நீ எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்குன்னு படைக்கப்பட்ட அனைத்தும், நீ ஆசைப்பட்ட அனைத்தும், நீ எதிர்பார்த்த அனைத்தும் இப்போ உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நீ தவமா தவமிருந்து கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்போது வெகு சீக்கிரமாக விமரிசையாக உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து கொடுக்க போறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்லும் நாள் வெகு தூரம் இல்லை என் செல்வமே. உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் பக்தியும் இப்போது அதற்கான பலனாக உனக்கு பரிசை கொடுக்க போகுது. எப்போ எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை பேசி தீர்க்கணுமே தவிர பேசி பேசி வளர்க்க பார்க்காத. நடந்த விஷயத்தை பார்க்கணுமே தவிர இனி என்ன நடக்கணும் எது செய்யணும்னு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. நடந்ததை பார்த்து இதை எப்படி சரி செய்யணும்னு யோசிச்சு முடிவெடுத்து இனி நடக்க போகிற விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொள்ள தயாராகு. அடுத்தவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அதுக்குரிய சம்பந்தப்பட்ட மனிதரிடம் அதை பற்றி பேசி அதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணுமே தவிர பிடிவாதம் பிடிச்சி ஊரெல்லாம் சொல்லி சண்டை போட்டு வீண் விவாதம் செய்வதோ தர்க்கம் செய்வதோ பிரச்சனைகளை பெருசாக்குவதோ வேண்டாம். என் பார்வை என் அன்பு பிள்ளையான உன் மேலே இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்வில் நீ பட்ட எல்லா துன்பங்களும் மறைஞ்சு போய் இப்போது பல வெற்றிகளை பெறப்போற. நீ இதுவரைக்கும் எதிர்பார்த்த நற்செய்தி இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலம் முடிச்சு போய் இப்போ காலதாமதம் ஆகிய அனைத்து விஷயங்களையும் நல்லபடியாக வெற்றிகரமாக உனக்கு நடத்தி தரப்போறேன். நீ வெற்றி பெறுவதற்கான காலமும் நேரமும் கைகூடி வந்துடுச்சு என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில நீ எந்த பிரச்சனைகளோடும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக உன் அப்பன் murugan நானே வந்துவிட்டேன் அல்லவா?
இனிமே நீ எந்த பிரச்சனையும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே பெருசாகிக்கிட்டே இருக்காத. அமைதியா பொறுமையா நிதானமா மனசை இலகுவாக வச்சுக்கிட்டினா தானாக எல்லாம் சரியாகும்படி நான் செய்வேன். இன்னைக்கு நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. ஆனால் நீ நினைக்கிறதெல்லாம் நல்லதாக இருக்கணும். யாருக்கும் கெடுதல் நினைக்காத, யாருக்கும் கெட்டது செய்யாத சிந்தனையை உனக்குள்ள வச்சுக்கோ. உன் எண்ணங்களில் எப்போதும் எதிர்மறை சிந்தனைகளை அகற்றி நேர்மறையாக நீ வச்சுக்கும் போது நல்லதே உன் வாழ்வில் நடக்கும். நடக்கும் அனைத்தையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி தர நான் இருக்கேன். நீ ஒருபோதும் கலக்கமோ கவலையோ கொள்ளாதே. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்க நான் வந்துட்டேன். உன் கர்ம வினைகளை நான் தீர்க்க போறேன். நீ எனக்கு இதுவரைக்கும் ஏத்துன தீபத்தின் ஒளி எவ்வளோ பிரகாசமா இருந்ததோ அதே போல உன் வாழ்க்கையும் பிரகாசமானதாக மாறப்போகுது என் செல்வமே. உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம்னு எல்லார பற்றியும் நீ யோசிக்கிற, எல்லாருடைய பிரச்சனைகளையும் நினச்சி கவலைப்படுற, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்படுற. ஆனால் நீ சந்தோஷமா இருக்கணும்னு இங்கே யாரும் யோசிக்கிறதும் இல்லை, உன்னுடைய பிரச்சனையை தீர்க்கணும்னு யாரும் நினைக்கிறதும் இல்லை. அதனால தான் உன்னை பற்றி யார் நினைக்கலைனா என்ன, உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு உன் மனசில் உள்ள கவலைகளை துடைத்தெறிந்து தூக்கி போடுவதற்கு நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்போது, நல்லா வசதியாக சந்தோஷமாக இருக்கும்போது உன்னை சுற்றி நிறைய மனிதர்கள் உன் கூடவே இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்தும் போது, வாழ்க்கையில் பிரச்சனைகளும் பண கஷ்டமும் துன்பமும் துயரமும் இருக்கும்போது இந்த கடவுள் murugan நான் மட்டும்தான் உன் கூட இருப்பேன். அதனால் நீ ஒருபோதும் வருந்தாதே. யாராவது வந்து உனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, யாராவது உனக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பாங்கன்னு அடுத்தவர்களை ஆறுதலுக்காக தேடாம நான் உன் கூடவே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாரு. நீ அமைதியா உன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் செஞ்சாலே உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களையெல்லாம் நான் சரியாக சிறப்பாக நடத்தி முடிச்சிருவேன். முதல்ல அமைதியோடு இருக்க பழகிக்கோ. எப்போதுமே முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி நீ அமைதியாக இருக்கும்போது உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகளும் அமைதியாக மாறிடும், உன் வாழ்க்கையும் அமைதியாக மாறிடும். மொத்தத்தில் நீ அமைதியாக மாறும்போது தான் உன்னை சுற்றி இருக்க மற்றவங்களும் அமைதியானவங்களாக மாறுவாங்க. உன்னுடைய அமைதியை உன்னால் மட்டும்தான் உருவாக்க முடியும், வேறு யாரும் வந்து அதை செய்ய முடியாது. நீ எப்பவுமே மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் செயல்களை நேர்மையாக செய்ய பழகு. இந்த உலக வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் உன் அப்பன் murugan உனக்கு நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க தயாராக உன் வீட்டுக்கு வந்துவிட்டேன் அல்லவா?
நீ எப்போதுமே கவலைகளிலிருந்து வெளிவந்து சந்தோஷமாக இருக்கணும். நீ எதிர்பார்த்த பரிசை எல்லாம் உன் வாழ்வில் கொடுப்பதற்கு தயாராக நான் வந்திருக்கேன். அதனால நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். உன்னை சுற்றி இருக்கவங்க பல பேர் வாழ்க்கையில நல்லா உயர்ந்து நல்ல நிலைமையில இருக்கும்போது நீ மட்டும் கஷ்டப்படுறமே நினச்சி வருத்தப்படாத. உன்னுடைய வாழ்க்கை வேற, அவங்களுடைய வாழ்க்கை வேற. உன்னுடைய திறமை வேற, உன்னுடைய நல்ல குணம் வேற, அவங்களுடைய திறமையும் அவங்க குணமும் வேற. அதனால நீ யார் கூடயும் ஒப்பிடாதே. யாருக்கு எப்போ எதை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கான சமயம் இப்போது வந்து விட்டது என் செல்வமே. அதனால உன் வாழ்க்கைய உன்னை சுற்றி இருக்கவங்க வாழ்க்கையை விட சிறப்பாக நான் மாற்ற தான் போறேன். நீ எப்பவுமே உன் மனசாட்சிக்கு உண்மையா நேர்மையா இருந்தா போதும். இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்குது என்ன நினைக்குதுங்கிறது உனக்கு முக்கியமே கிடையாது என் செல்வமே. என் அருள் உன் கூட இருக்கிறதால உன் வாழ்க்கை ஒளியானதாகவும் சிறப்பானதாகவும் மாறும்படி நான் இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ கண்ணிமையை மூடி திறக்கிற நேரத்திலும் இந்த murugan உனக்கு உதவி செய்வதற்காக ஓடி வருவேன். என்னுடைய திருக்கரங்கள் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கைவிடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகமே உன்னை குறை சொன்னாலும், இந்த ஊரே உன்னை எதிர்த்து நின்னாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைச்ச எனக்கு நீ உண்மையாகவும் இருந்தால் போதும். நீ யாருக்கும் பயந்தோ படிந்தோ போகணுன்ற அவசியம் இல்லை. கண்டிப்பா உன் தன்மானம் தோற்காத அளவுக்கு எல்லார் முன்பாகவும் உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுவேன். உன்னை அவமதித்தவர்கள் முன்பாகவே நீ வாழுவாய் என் செல்வமே. அதுவும் நல்லா வாழப்போற. என் துணை உனக்கு இருக்கும்போது இனி எல்லாமே மாறும். இனிமே நீ பயப்படாத. நான் உனக்கான உதவிகளை செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் மனசார ஏற்றுக்கிட்டேன். உன் விரதத்திற்கான பலனையும் கண்டிப்பாக நீ அடைவாய். ஒரு வார்த்தையால எப்படிப்பட்ட சொந்தக்காரங்களும் உறவை முறித்து கொள்ள முடியும். அப்புறம் நீ என்னதான் ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டு ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் அவங்க மனசுல நீ பேசின வார்த்தைகள் அழியவோ மறக்கவோ போகாது என் செல்வமே. அதனால தான் எப்பவும் யாரிடம் பேசினாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்லை வீசினாலும் சொல்லை வீசினாலும் பார்த்து சொல்லணும்னு நான் சொல்கிறேன். கல் உயிரை கொல்லும், சொல்லு உயிரோட கொல்லும். நீ எப்போதும் பேசும் வார்த்தைகளை கவனமாக பேசும்போது உன் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் வராது. உனக்கு உதவி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற நீ இப்போது கஷ்டப்பட்டாலும் கூடிய சீக்கிரம் ஜெயிக்க தான் போற.
ஏன்னா நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர் பிள்ளை. நீ நிச்சயம் ஜெயமாக வசதியாக வாழுவாய். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையை அச்சாணியாக வச்சுக்கிட்டு மனசுல என்ன நினச்சிக்கிட்டு பொறுமையாக நீ வாழும்போது உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக சேர்த்து விடுவேன். என்னை சரணடைந்த உன்னை முழுவதுமாக என் பொறுப்புல ஏற்றுக்கிட்டு உன் பாரத்தை மட்டுமல்ல உன் பாவத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செய்து தருவேன் என் செல்வமே. நீ எப்போதும் எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் வாழ்க்கையில உனக்கு என்ன கிடைச்சதோ அதுக்காக நன்றி சொல்லி பழகு. உனக்கு கிடைச்சதுக்கெல்லாம் நன்றி சொல்லி பழகும்போது இன்னும் இன்னும் நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் தானாக வந்து சேரும். எதிர்மறை எண்ணங்களே வந்தாலும் கூட அதை தவிர்த்து விட்டு எப்போதும் எல்லா விஷயத்தையும் நேர்மறையாக நினைக்க பழகு. என் வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழிநடத்தும். இனிமே நீ கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருத்தப்படவே வேணாம். உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராகு. உன் வீட்டுக்கு வந்து உக்காந்த நான் நீ நல்லா வாழ்வதற்கேற்ற வேலைகளை துவங்கி விட்டேன். நீ மன நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழும்படி எல்லாத்தையும் நான் செஞ்சு தரப்போறேன். சும்மா எதுவும் கிடைக்காது, சுண்ணாம்பு இல்லாம சிவக்காதுன்னு நீ கேள்விப்பட்டிருப்பாய் தானே? அதே போலதான் சும்மா உக்காராம உனக்கான முயற்சிகளை நீ தொடர்ந்து செய்யும் போது வாழ்க்கையில வலியையும் வேதனையும் தாண்டி நீ வெற்றி பெறுவாய். எதுவுமே இல்லாத போது ஓரளவுக்கு நிம்மதியா இருந்த உன் வாழ்க்கை இப்போது எல்லாமே கிடைச்ச பிறகும் ஓரளவுக்கு எல்லா வசதியும் இருந்தாலும் கூட நிம்மதி இல்லாம நிறைவானதாக இல்லாம கஷ்டத்தோடும் கவலையோடும் வாழ்க்கையை வெறுக்கும்படியாகவும் இருக்கிறதா? வருந்தாதே. தேடுவது எதுவுமே கிடைக்காதுன்ற அந்த நிலைமையை மாற்றி நீ தேடியதெல்லாம் தானாக உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன். நீ நினைச்சது கண்டிப்பாக உன் வாழ்வில் கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஒரே நாளில் வாழ்க்கை நிச்சயமா மாறாது. ஆனால் நீ செய்வதையெல்லாம் துணிந்து செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதாக அழகானதாக மாறிவிடும். யார் உன்னை நிராகரித்தாலும் யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் வெறுத்தாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. இந்த உலகத்தில் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் எப்போதும் எல்லாராலும் நிராகரிக்கப்பட்டதுதான். அதை நிராகரித்தவனுக்கு அதை சொந்தமாக்கிக்க தகுதி இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன்னை நிராகரித்தவர்களை விட உன்னை நல்லா நான் வாழ வைப்பேன். உனக்கு தகுதி இல்லாத மனிதர்களை தான் உன்னை விட்டு தள்ளி வச்சிருக்கனே தவிர உன்னை விட்டு விலகி போனவங்களை நினச்சி நீ கவலைப்பட அவசியமே இல்லை. உன் ஆசைகளும் கனவுகளும் நனவாக போகிறது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு பல மடங்காக நிறைவேற்றி தரப்போறேன். இன்னும் உன் வாழ்க்கையில நல்ல நல்ல திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டு பண்ணுவேன். யார் யாரோ உன் வாழ்க்கையில வந்து என்னெல்லாமோ செய்கிறாங்களே, உன்னால் எதுவுமே செய்ய முடியலையே நினச்சி கலங்காதே.
யார் உனக்கு துரோகம் செஞ்சாலும், யார் உன்னை ஏமாத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும், யார் உன்னை விட்டு விலகினாலும் உனக்கு நன்மை செய்ய நான் உன் கூடவே தான் இருக்கேன். நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? இனி எதையுமே மனசுல போட்டு பூட்டி வைக்காம அடைபட்ட கூட்டிலிருந்து வெளிவரும் பறவை போல உன்னுடைய துன்பம் கவலைகள் அனைத்தையும் தாண்டி வெளிவர தயாராகு. இந்த முருகப்பெருமான் உன் சோகத்தையும் கவலையையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். எதிர்காலத்தை நினச்சி பயப்படாதே. கண்டிப்பா உன் எதிர்காலம் ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். உன் வாழ்க்கையில பொருளாதார நிலைமை உயர்ந்து நீ எதிர்பார்த்ததை விட வசதியாக வாழப்போற. நீ எதிர்பார்த்த உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இப்போது உன் பொருளாதாரம் நல்லா மாறிய பிறகு, உனக்கு வாழ்க்கையில் வசதிகளும் பெருகிய பிறகு உன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து வா. அதன் மூலமா இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில வசதி வந்து சேரும். உன் வாழ்க்கைய இப்போது உன் அப்பன் murugan என் பொறுப்புல ஏத்துக்கிட்டதால இனி நிச்சயமாக உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை சிறப்பித்து உன்னை நல்லபடியாக வாழ வைத்தே தீர்வேன்.